வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்கமமாக எழுந்தருளி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். நாராயணன், நார் பிளஸ் அயனன், நார் தண்ணீர், அயனம் மாற்றம். தாவரங்கள் ஜீவராசிகள் வாழ்வது தண்ணீரின் மாற்றங்கள் தான் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது, நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம், ஊருலக பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நுழையா, இப்பேறு தவத்தாலன்றி யார் பெறுவார் யார் தருவார், அறிவேதான் மெய்ப்பொருள் என்று அறியும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பட்டை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நிறைகுடம் தழும்பாது. நாரதர் எப்பவுமே நாராயணா நாராயணா என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். அவருக்கு ஒரு இந்த நாராயணன் என்ற பேர் எப்படி வந்தது என்று தெரிந்து கொள்ளணுங்கிற ஒரு ஆர்வத்துல முனிவர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ நாராயணன்கிட்ட சொல்றாங்க அந்த முனிவர், நார் என்றால் நார் பிளஸ் அயனன், நார் என்றால் தண்ணீர், அயனம் என்றால் தாவரங்கள், மாற்றங்கள், ஜீவராசிகளுடைய மாற்றங்கள் என்று சொல்றாங்க அந்த முனிவர். அப்போ அவர் சொன்னதுல அவருக்கு ஒரு திருப்தி இல்லை. நம்ம நாராயணன்கிட்டே போய் கேட்டுருவோம் என்று சொல்லி திருப்பால் பால்கடல்ல பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஆதிசேஷன் படுக்கையில படுத்திருக்கக்கூடிய அந்த இறைவனான நாராயணன்கிட்டே கேட்குறாங்க. அப்போ எனக்கு இது தெரியாது, நர்மதை ஆற்றங்கரையில இருக்கக்கூடிய வண்டுகிட்ட கேளு என்று சொல்லி சொல்லும்போது நாரதர் அங்க போறாரு. அந்த வண்டுகிட்ட நாராயணா என்று சொல்லி விளக்கு கேட்க நாராயணா என்று சொல்லும் போதே அந்த வண்டு இறந்துருது. திரும்ப பத பதைக்க வர்றாரு. வந்து இந்த மாதிரி வந்து சொன்னேன் இறந்துருச்சு என்று சொல்லி சொல்லும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த கிளிகிட்ட கேளு என்று சொல்லி சொல்றாரு. அவர் பயந்துகிட்டே போய் கிளிகிட்ட கேட்கிறாரு. கேட்ட உடனே அந்த கிளியும் இறந்துடுது. அடுத்ததாக அவர் என்ன இப்படி நான் வந்து நாராயணன்னு சொன்னா எல்லாமே இந்த கிளி இறந்துருச்சு, அதே போல முன்னாடி வண்டி இறந்துருச்சு, இப்ப நான் மூச்சுக்கு முந்நூறு தடவை நாராயணன் சொல்லி கொண்டிருக்கேங்கிற ஒரு டவுட் அவருக்கு வரும்போது திரும்ப நாராயணன்கிட்ட வர்றாரு. அப்போ கேட்கும்போது இந்த கன்றுகிட்ட கேளு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பசுவை கொன்ற அந்த கன்றை கொண்ட அந்த பாவத்தை நான் சுமக்கணுமா என்று சொல்லி சொல்லும்போது, இல்லை நீ போய் கேளு அப்படின்னு சொல்லும்போது அந்த கன்றுகிட்ட சொன்ன மாத்திரத்துல கன்று இறந்துடுது. அடுத்ததாக நாராயணா என்று சொன்ன உடனே அந்த கன்று இறந்துருச்சு என்று சொல்லி சொல்லும் பொழுது அப்போ இறுதியாக சொல்றார் நாராயணன், நீ காசி இளவரசன் கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லி. இந்த மூன்று வண்டு கிளி கன்று இதுவாவது பரவாயில்ல, காசி இளவரசன் கிட்ட போய் நான் கேட்கும்போது அவன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னா அது எனக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை வந்து முடியுமே என்று சொல்லி பயந்துக்கிட்டே சொல்லிட்டாரே நாராயணன் சொல்லி போறான். நாரதர் அங்க போகும்போது காசி இளவரசன் கிட்ட நாராயணா என்று சொல்லி சொல்றார். அப்ப காசி இளவரசன் சொல்றான், வண்டாக கிளியாக கன்றாக இருந்து இப்போ கிடைத்திருக்கிற பேரான இந்த காசி இளவ இளவரசனான இந்த மனித பிறப்பு எனக்கு கிடைத்திருக்குது. அந்த நாராயணா என்று சொல்றது அந்த மோட்சம் என்று சொல்றார். அப்போ நாராயணா என்பது நார் என்பது தண்ணீர், அயனம் என்றால் மாற்றம். பார்க்கடல்ல ஐந்து தலை நாகத்துல ஆதிசேஷன்ல நாராயணன் படுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு காட்சி நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை அந்த இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு கிடைத்திருக்கிற இந்த மனித பிறப்பை நாம பெற்று வந்திருக்கக்கூடிய பதிவுகள் அடிப்படையில நம்ம இந்த பிறப்பு கிடைச்சிருக்கு. அந்த கொண்டு வந்த அந்த பதிவு அனைத்தையும் நீக்கி கொண்டு அந்த இறைநிலை இணைப்போடு நாம இருக்கும்போது எல்லா சக்திகளின் சொரூபமான எல்லா சக்திகளின் சொரூபம் நமக்குள்ள வரும். அனைத்து சக்திகளின் கடலாக இருக்கக்கூடிய அந்த இறைநிலை நமக்குள்ள சொரூபமாக மாற்றிக்கொண்டு வாழும் காலத்திலேயே நாமே இறைவன், அனைத்தும் இறைவன் என்ற அந்த ஒரு பேருண்மையை நாம மனதில் நிறுத்தி ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம அன்பும் கருணையுமாக வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இந்த மெய்ப்பொருள் உணர்வை நாம பெற்றுவிட்டோம் என்று சொல்லி சொன்னா அதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற பேரு. இதை உணர்ந்தவர்கள் மகான்கள். அவர்கள் அனைவரும் இன்றும் புகழுடம்போடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியம் என்பது இந்த நிலையில தங்களை உயர்த்தி இறைநிலையோடு இரண்டரை கலக்க விட்டு அனைத்து சக்திகளின் சொரூபமாக மாறி நின்று வாழ்ந்ததுனாலதான் அவர்களுக்கு அந்த வாழ்க்கை கிடைத்திருக்குது என்பதை புரிந்து கொண்டு வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.